மேப்பை சர்வ் பண்ணி வைங்கோ. இந்த சர்ச்சுக்கு வாரேன்டா. ப்ரேயர்ஸ் நடக்கிற ரூம், ப்ரேயர்ஸ் நடக்கிற கோயில் இதுதான். இப்படி இதால நேராக போய் அந்த தொங்கலுக்கு போனால். ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கு நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். போஷிங்கன் சர்ச்சுக்கு. அப்படியே ஃபுல்லாக அந்த கோயிலை உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். நீங்கள் வீடியோ பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இந்த கோயிலுக்கு வாங்க, தமிழாக்கள் எல்லாரும் வாங்க. என்னன்னு சொன்னால் இது ஒரு புதுமையான கோயில். இந்த கோயிலை நீங்கள் கட்டாயம் வந்து பார்க்கணும். லண்டன்லேருந்து வரேன்னு சொன்னால் ஒரு மூணு மணித்தியாலம். ஒவ்வொரு நாளும் பன்னெண்டு மணிக்கு இங்கே பூசை நடக்கும். நீங்கள் சரியாக பன்னெண்டு மணிக்கு இந்த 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 இடத்துல பூசை நடக்கும். பார்த்தீங்களாண்டா, இந்த இதில் தான் நடக்கும். இங்கே வந்து இதில் பூசை நடக்கும். இதை முடிச்சிட்டு நீங்கள் அப்படியே போய் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அதில் ஒரு சின்ன குட்டி கோயில் இருக்குது. அந்த அதில் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு பின்னுக்கு. அதில் பார்த்தீங்களாண்டா நீங்கள் பெட்டிசன் பெட்டிசன் போடலாம். என்ன உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு ஒரு மன்றாட்டுகள் எழுதி போட்டிங்களேண்டா அது நடக்குதுன்னு சொல்லி ஒரு நடக்குதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லினோம். நானும் செய்தனான். அது உண்மை. அது நீங்கள் மன்றாடி கேட்டால் கட்டாயம் பலன் கிடைக்கும். சூப்பரான ஒரு இடம். பார்க்க போனீங்களா இது ஒரு பெரிய ஒரு காடு மாதிரியான ஒரு இடம். வயல்வெளிகளும் நிறைய வயல் வயல்வெளிகளும் ஆடு மாடு போ அதுவெல்லாம் இருக்கு. கூட ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கூட இருக்கு இங்க. அப்படியான ஒரு இடத்துல சூப்பரான ஒரு கோயில், மாதாண்ட கோயில். எல்லாரும் வாங்க. மடு மாதா கோயில் மாதிரி தான் இந்த கோயிலும். வந்து எல்லாரும் கும்பிடுங்க. சூப்பரான இடம். அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்க வயல்களை இப்படி இருக்காண்ட நிறைய வயல்கள் எல்லாம் இருக்குது. சுத்த வேற ஒரே இதுதான் வயல் வெளிகள்லாம். ஆனால் சூப்பராக இருக்குது. ஓகே மக்களே, உங்களுக்கு வாஷிங் சர்ச் இப்போ எப்படி இருக்குது, எந்த நிலையில இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்களோ, இந்த ரெண்டு பேர் தான் வந்திருக்கிறோம். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா
மக்களே, இந்த கோயில் வந்து யூகேல இருக்குது. இந்த கோயிலுக்கு கூடுதலாக இன, மொழி, மதம் அற்ற ஆக்கள் எல்லாருமே வந்து இந்த கோயிலை கும்பிட்றத காணக்கூடிய மாதிரி இருக்குது. கத்தோலிக்கர்கள் மட்டும்தான் கும்பிட்றார்களண்டா இல்லை, எல்லாருமே வந்து இங்கே கும்பிட்றத நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த கோயிலின் கதை என்னன்னு பார்த்தீங்களா, கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இங்கிலாந்தின் நோர்ஃபோர்க் என்ற இடத்துல லேடி ரிசல்டிஸ் டி ஹோவர்செஸ் என்ற ஒரு நல்லொழுக்கமான ஒரு பெண் ஒரு ஆள் இந்த இடத்துல வாழ்ந்து வந்திருக்கிறார். அவர் எப்போதும் மரியாளை மிகவும் அன்புடன் வழிபட்டு கொண்டு வந்திருக்கிறார். ஒரு நாள் அவர் ஜெபித்து கொண்டிருக்கும் போது மரியாள் அவருக்கு தரிசனம் அளித்திருக்கிறார்.
அந்த தரிசனத்துல பாத்தீங்களா மரியாள் என்ன சொன்னான்றா, என் பிள்ளையே, நசரேத்தில் நான் வாழ்ந்த வீட்டின் மாதிரியில் ஒரு சிறிய இல்லத்தை இங்கிலாந்தில் அமைக்கவும், அதில் மக்கள் வந்து ஜெபிப்பார்கள், என் மகனின் அருளை பெறுவார்கள் என்று ஒரு சொல்லி மரியாள் சொன்னதாக எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடம் இந்த அரு இந்த இந்த சொல்ல கேட்ட உடனே அந்த ரிசர்டில்ஸ் உடனே ஒரு சிறிய மடாலயத்தை கட்டினார். அந்த மடா மடாலயம் என்று சொல்லப்பட்டது. அந்த மடாலயத்தின் பேர் வந்து த ஹோலி ஹவுஸ் என்று பெயர் சூட்டப்பட்டது. அது மெல்ல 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 அந்த இடம் ஒரு பெரிய யாத்திரை மையமாக மாறிச்சுது. மக்கள் வந்து இங்க கும்பிட்டார்கள். அப்பொழுது அந்த மக்களின் நோய்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் ஆஹ் எல்லாத்திலேயும் இருந்து விடுதலை பெறக்கூடிய மாதிரியாக இந்த இடம் இருந்தது. இந்த இடத்துல நிறைய பேர் வந்து ஜெபிக்க தொடங்கினார்கள். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மன்னர்கள் யாத்திரை வந்தார்கள் இந்த இடத்துக்கு. இங்கிலாந்து மன்னர்களும் கூட வாசிங்காமை புனித புனிதமாக கருதி இந்த இடத்துக்கு யாத்திரைக்கு வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம மன்னர் கென்றி மூன்றாம் எட்வர்ட் என்று சொல்லக்கூடிய அரசர் இங்க வந்து ஜெபித்திருக்கிறார். அந்த மடாலயம் இந்த இடத்தில் தான் மக்களே இருந்தது. இதுல பெட்டிஷன் எல்லாம் போடலாம். நாங்கள் எங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதி இந்த கோயில்ல இருக்கிற உள்ளுக்கு இருக்கிற அந்த உண்டியல் மாதிரி ஒரு மர பலகை ஒன்று இருக்குது பாருங்க நடுவில், அதுக்குள்ள மாதாட்ட மன்றாடி போடுற விஷயங்கள் எல்லாம் இந்த இடத்துல பெரும்பாலும் நடக்குது. பெரும்பாலும் என்று சொல்றதுக்கு இல்லை, எல்லாருக்குமே நடக்கிறதாகத்தான் கருதுகிறார்கள். இந்த மாதாவைத்தான் எல்லாருமே வழிபடுறார்கள். இந்த இடம்தான் அந்த முதல் இருந்த சின்ன ஆஹ் கோயில். இந்த கோ இந்த இந்த ம இதைத்தான் அந்த முதல் இந்த இடத்துல தான் அந்த மடாலயம் இருந்ததாக சொல்கிறார்கள். இதுல வந்து பிரேயர்ஸ் ரூம், இதுல வந்து கொஞ்சம் சாக்கள்லாம் இதுல வந்து இருக்கலாம். அதால இது ஒரு குட்டி கோயில். அங்கால பெரிய இடத்துல நான் உங்களுக்கு முதல் காட்டினது மாதிரி பெரிய பிரேயர்ஸ் ரூம் அதுல இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தெட்டாம் ஆண்டு மன்னர் ஹென்றி எட்டாவது தனது மத புரட்சியின் போது கத்தோலிக்க ஆலயங்கள் எல்லாத்தையும் அழிக்க உத்தரவிட்டார். அப்போது வாசிங்காம் திருத்தலம் அழிக்கப்பட்டது. இந்த இடம் அழிக்கப்பட்டதாக வரலாறு கூறுது. மரியாளின் சிலை எரிக்கப்பட்டதாகவும் கூறுது. ஆனா மக்கள் அந்த இடத்தில் நினைவுகளை தங்க தங்களுடைய இதயத்திலேயே வைத்துக் கொண்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நம்பிக்கை மரியாளின் அருளால் ஒரு நாள் மீண்டும் மலர்ந்து இந்த இடத்துல புது உருவம் எடுத்து கட்டிடங்கள் எல்லாம் கட்டப்பட்டு புதுசாக இந்த இடத்துல இந்த கோயில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம எப்ப இந்த இடத்துல மறு மறு மறுபிறவி எடுத்து இந்த கோயில் வந்ததுன்னு சொன்னா, புதிய திருத்தலம் எப்போ வந்ததுன்னு சொன்னா, பல நூற்றாண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு இந்த இடத்துல மீண்டும் எழுச்சி பெற்றது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்களா, இந்த இடத்துக்கு என்ன பேர் வச்சு இதுல வ இந்த கோயிலுக்கு பேர் வச்சிருக்கேன்னா Lady of Walsingham, National Shrine of Our Lady of Walsingham என்ற பேரில புதிய ஆலயமாக திறக்கப்பட்டது.
அது அப்படியே
இன்று ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான மக்கள், ஆங்கிலேயர்கள், அங்கிலிக்கன் மற்றும் பல மதத்தினரும் இங்க வந்து ஜெபித்து அமைதியையும் அருளையும் பெற்று வருவதாக இந்த புத்தகத்துல எழுதியிருக்குது. இந்த புத்தகத்தை நான் வாசிச்சு அதுல இருந்து தான் உங்களுக்கு சொல்றேன். இதுல வந்து வாஷிங்கம் மாதா நமக்கு சொல்ற ஒரு பெரிய உண்மை என்னென்றால், இறைவன் எங்கேயும் இருக்கிறார், அவரை அன்புடன் அழைத்தால் அவர் நம்மை சந்திப்பார். வாஷிங்கம் மாதா நமக்காக ஜெபிப்பாராக. இவரின் அருளால் நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய இதயங்களும் அமைதியில் நிரம்பட்டும். நன்றி மக்களே.
Super.
Christmas was cold and gray. Another holiday alone to celebrate.